சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. சிலர் என்ன நினைக்கிறா எதிரானது இல்ல. சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. அது நீங்க பொதுநலம் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னால அந்த சுயநலம் தான் அது பொதுநலத்துக்கான காரணம். அந்த சுயநலம் தான் நல்ல முறையில தர்மம் செய்யுங்க என்று சொன்னா அதுக்கு பின்னால நான் எப்படியாவது சொர்க்கம் போயிடணும் என்றதுதான் அதுல இருக்கும். நான் சொர்க்கம் போயிடணும், நான் நிறைய தர்மம் செய்யறதன் மூலம் யா அல்லாஹ் என் பாவங்கள் என்ன செஞ்சிடணும் மன்னிக்க, நான் நிறைய தர்மம் செய்யறது மூலம் இவருடைய பாவம் மன்னிக்கப்படணும்னு யாரும் என்ன செய்யறது இல்லை, நினைக்கிறது இல்லை. அதுக்கே நான் தர்மம் செய்யணும் தான் நினைப்பாங்க. நான் தர்மம் செய்வதன் மூலம், நான் அமல் செய்வதன் மூலம் எப்படியாவது நான் போயிடணும். அடுத்த கட்டம் தான், அதாவது நீ சொர்க்கமா நான் சொர்க்கமான்னு வந்ததுல அதுல தாயோ தம்பியோ அண்ணனோ இருந்தாலும் என்ன செய்யும், ஒதுக்கிடுவோம். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி லிக்குல்லி இம்ரிஇன் யௌம இதின் ஷஅனு யுக்னி. தந்தை தாய் எல்லாரையும் விட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க. எதுக்காக வேண்டி? நரகத்திலிருந்து தப்புவதற்காக. அந்த நாள் வர முன்னாலதான் அல்லாஹ் தஆலா இங்க வச்சு என்ன சொல்றான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக்கங்க. மறுமை நாள்ல லா உக்னி அன்கும் ஷையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதுவுமே நான் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்ற மாதிரி. எனவே சுயநலம் வாழ்க்கையுடைய ஒரு இயல்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலைக்கும் அன்ஃபுஸக்கும் லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். வழி தவறியவர்கள் வழி தவறுவதனால அது உங்களை பாதிக்காது, நீங்க நேர்வழியில் இருந்தீங்கன்னா. எப்படி?